22 ஆண்டுகளை கடந்து 23ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கின்ற ANM தொலைக்காட்சிக்கு முதற்கண் என் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்கின்றேன். புதுச்சேரி வரலாற்றில் தொடர்ந்து நடுநிலையோடு செய்திகளை எவ்வித பாகுபாடும் இல்லாமல் மக்களுக்கான திட்டங்களை கொண்டு சேர்ப்பதிலும் அரசனுடைய திட்டங்களை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதிலும் நடுநிலையோடு செயல்படுகின்ற ANM தொலைக்காட்சிக்கு 22 ஆண்டுகள் சிறப்பாக முடித்தாலும் கூட இன்னும் அந்த தொலைக்காட்சியானது தனது யூடியூப் சேனலை 2020ஆம் ஆண்டு துவங்கப்பட்டு ஏறத்தாழ 3.5 கோடி மக்களை கவர்ந்து அந்த யூடியூப் சேனலானது 3.5 கோடி என்பது ஒரு சாதாரண எண்ணிக்கை அல்ல. அதுபோன்ற எண்ணிக்கையில் ஒரு யூடியூப் சேனலானது தனது பங்களிப்பை செலுத்தி அதன் மூலம் நாட்டு மக்களுக்கான திட்டங்களையும் எதிர்கட்சிகள் கூறுகின்ற குறைகளையும் நிவர்த்தி செய்கின்ற பணியினை செம்மையாக செய்து வருகின்ற ஒரு தொலைக்காட்சியாக ANM தொலைக்காட்சியானது தொடர்ந்து தனது செயல்பாட்டினை செய்து கொண்டு வருகிறது. எவ்வித பாகுபாடும் இல்லாமல் செய்திகளை உடனுக்குடன் வழங்குகின்ற ஒரு தொலைக்காட்சியாக ANM தொலைக்காட்சி தனது செய்திகளை வழங்கி கொண்டு வருகிறது. யூடியூப் சேனல் முதல் தொலைக்காட்சி வரை சிறந்த முறையிலே செயலாற்றுகின்ற ஒரு தொலைக்காட்சி என்னுடைய வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.